paytm FASTag use பண்றவங்க மார்ச் பதினஞ்சாம் தேதிக்கு முன்னாடி வேற வங்கி ஃபாஸ்டேக்கு மாற சொல்லி மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. மார்ச் பதினஞ்சுக்கு அப்புறமா பேடிஎம் பேமெண்ட் பேங்க் செயல்பட ஆர்பிஐ தடை விதிச்சிருக்கிறதால வேற வங்கிக்கு மாற சொல்லி அறிவுரை சொல்லிட்டு இருக்காங்க. பங்கு சந்தையிலையும் யார் யாரெல்லாம் பேடிஎம் அக்கௌண்ட் வச்சிருக்காங்களோ அந்த அக்கௌண்ட்டை மாத்திக்க சொல்லி மும்பை பங்கு சந்தை சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் பேங்க் செயல்படுறதுக்கு ஆர்பிஐ ஒரு சில செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சிருக்காங்க. அந்த ரூல்ஸ் எதுவுமே பேடிஎம் ஃபாலோ பண்ணலன்னு சொல்றாங்க. ஆர்பிஐ திரும்ப திரும்ப பல முறை வலியுறுத்தியும் பேடிஎம் எந்த ரூல்ஸுமே ஃபாலோ பண்ணலன்னு சொல்லிட்டு மார்ச் பதினஞ்சுக்கு அப்புறம் பேடிஎம்க்கு தடை விதிச்சிருக்காங்க. இந்தியாவில் கிட்டத்தட்ட முப்பது கோடி பேர் பேடிஎம் யூஸ் பண்றாங்க. எண்பது லட்சம் பேடிஎம் டிவைஸ் இந்தியாவில் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம most of the FASTag account Paytm தான் வச்சுட்டு இருந்தாங்க. எல்லாருமே வேற பேங்க்குக்கு மாற சொல்லி ஆர்பிஐ சொல்லியிருக்காங்க. இந்தியா ஃபுல்லா டிஜிட்டல் பேமெண்ட் உருவானதுல ஒரு முக்கிய பங்கு பேடிஎம்க்கு இருக்கு. இருந்தாலும் அவங்க ஆர்பிஐ ரூலை ஃபாலோ பண்ணி தான் இருக்கணும். உங்க ஃப்ரெண்டு பேடிஎம் அக்கௌண்ட் யூஸ் பண்ணிட்டு இருந்தா அவருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி சீக்கிரமா வேற பேங்க்குக்கு மாற சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக்கை போட்டு விட்டுருங்க.